தீபாவளி ஆஃபரா இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்த i seven tenth generation touch laptop நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரப்போற நண்பா. மொத்தமே ஒரு ஏழு குவான்டிட்டி வந்திருக்கு. எந்த அளவுக்கு குயிக்கா புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இந்த லேப்டாப் புக் பண்ற மாதிரி தான் போன்ல வந்து ஆனா ஆஃபர் லேப்டாப் வேணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த லேப்டாப் புக் பண்ணி வச்சிருவாங்க நண்பா. ஐ செவன் டென்த் ஜென்ரேஷன் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தர போறாங்க. டச் ஸ்கிரீன்ல வந்திருக்கு லேப்டாப். ரொம்ப ரொம்ப நல்ல கண்டிஷன். நண்பர்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். இதோட ப்ராசஸர் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இன்டெல் கோர் ஐ செவன்ல டென்த் ஜென்ரேஷன். ரேம் பார்த்தீங்கன்னா eight G B RAM D D R four, முப்பத்தி ரெண்டு ஜிபி ரேம் வரைக்கும் சப்போர்ட் ஆகும். Two fifty six G B N V M E S S D. நீங்க five twelve one T B upgrade பண்ற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். முக்கியமா ஃபோர்டீன் இன்ச்ல டச் டிஸ்பிளேவோட வந்துடும் நண்பா. நண்பர்களுக்கு மொத்தம் ஒரு ஏழு குவான்டிட்டி வந்திருக்கு. இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஐ செவன் டென்த் ஜென்ரேஷன் தரப்போறோம். லேப்டாப்புக்கு வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா full and full one month replacement warranty. அது போக ஆறு மாசம் சர்வீஸ் சப்போர்ட்டோட தரோம். அதுவும் இல்லாம லேப்டாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனி லேப்டாப் தான், கஸ்டமர் லேப்டாப் எதுவுமே கிடையாது. ஆஹ் மொத்தமே ஒரு ஏழு குவான்டிட்டி வந்திருக்கு. இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தர போறோம். மாடல் பார்த்தீங்கன்னா டெல் லாட்டிடியூட்ல five four one zero model laptop. ரொம்ப ரொம்ப நல்ல கண்டிஷன் நண்பா. ஸோ பாருங்க, லேப்டாப்போட லுக்கு பாருங்க. சி டைப் யூஎஸ்பி எல்லாமே வந்திருக்கு. நல்ல கண்டிஷன். பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் தரலாம். ஓகே நண்பா, thank you.